I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். உங்கள் SSSKL channel. இன்றைக்கி தேதி 1. இன்னையிலேருந்து கெஸ்ஸிங் போடுறேன். இன்றைக்கி முதல் நாள் கெஸ்ஸிங் போடுறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் என்ன வருதுன்னு பாருங்கள். நம்ம கெஸ்ஸிங்கில் வரதை சொல்லிடுறேன். இது டெய்லி சார்ட்டில் எடுத்திருக்கேன். டெய்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 237 ரிசல்ட் வந்தப்போ எடுத்துருக்கிறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான், ஒரு ரிசல்ட்டுக்கு அடுத்த ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 5 5க்கு ஒரு நம்பர் கூட்டி 6ன்னு, அதுக்கு அடுத்த நாள் 5 5க்கு 5 வந்திருக்கும், அதுக்கு அடுத்த நாள் 6 வந்திருக்கும். இதுக்கப்புறம் அதுக்கடுத்து 4 4க்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 5 பாஸ் ஆகிருக்கும். அதுக்கடுத்த ரிசல்ட்டில் 0 0வுக்கு ஸ்ட்ரைட்டாக 0. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக ஏ போர்டில் 4 டைம் வந்திருக்கு. இப்போ 7 இல்லை 8 ஏ போர்டில் வருதா இல்லை ஆல் போர்டில் வருதான்னு பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு 5 5க்கு ஒரு நம்பரை ப்ளஸ் பண்ணி 6ன்னு வந்திருக்கும். ரெண்டாவது 610க்கு கீழே பார்த்தீங்கன்னா 4Dயில் இருக்கிறது 5, அது 5 5 1 6, 5 வந்திருக்கும், 6 வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 562க்கு கீழே 4 4 கூட 1 போட்டோம்னா 5 4 5 6 போல் எடுத்திருந்தால் 5 2 போலில் பாஸ் ஆகிருக்கு 575. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 0 0வுக்கு 0 ஸ்ட்ரைட்டாக வந்துடுச்சு. 0 கூட 1 கூட்டினா 1 வரும், அதுக்கு பவர் 6ன்னு வந்துருக்குது. ஆனால் 0 தான் நம்மளுக்கு கணக்கு வந்துடுது ஆல் போர்டில். அதுலேயும் ஏ போர்டில் வருது. இப்போ 7 இருக்குது, 7 இல்லை 8 இந்த நம்பரில் வரணும். ஆல் போர்டில் 7 8.
A board, all board இல்லை ஏ போர்டு. இதில் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஏ போர்டுக்கு தான் வரும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 0 இருக்குது, 9 இருக்குது. இந்த இடத்துல வரணும்னா 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 0 9 கீழே 8 அப்படின்னு வருதான்னு பாருங்கள். ஏ போர்டில் 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆல் போர்டில் 7 8. இது டெய்லி சார்ட்டு. 5 நாள் 5 நாள் கேப்பில் கட்டம் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டத்துக்கு போவோம். இதில் இந்த இடத்துல இருக்க 2, அதுக்கு அடுத்தது இங்கே வந்துடுச்சு. பி போர்டில் வந்திருக்கும் 929க்கு வந்துடுது. அதுக்கடுத்தது ஒரு கட்டத்தை விட்டுட்டு அதுக்கடுத்தது வந்தீங்கன்னா 2, அது சி போர்டில் வந்திருக்கும். அதுக்கடுத்து ஒரு கட்டம் விட்டுட்டு அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா 6, இந்த 6 ஏ போர்டில் வந்திருக்கும். அதுக்கடுத்தது ஒரு கட்டத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னா 5, 5 ஏ போர்டில் வந்திருக்கும். இப்போ ஒரு ஒரு கட்டம் விட்டுட்டு சிங்கிள் நம்பர் வந்ததை பார்த்தாச்சு. இப்போ டபுள் நம்பரை பார்ப்போம். அதுக்கு அடுத்து வர்றதுல கட்டத்தில் வந்து டபுள் நம்பர் வருது, அதனால் அதை மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 7, இந்த 7க்கும் பார்த்தீங்கன்னா 27 அப்படின்னு வந்திருக்கும். ஒரு நம்பர் பவர் பண்ணி வந்திருக்குது. அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், இந்த 2 டைரெக்டாக வந்துடுது. இந்த 4க்கு பவரில் 92ன்னு வந்திருக்கு. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த 3க்கு 8 வந்திருக்குது. இந்த 7 டைரெக்டாக வந்திருக்குது, 78 அப்படின்னு வந்துச்சு. அப்போ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருக்கிறது 4 0. அப்போ இதில் வர்றது போகிறோன்னா ஒரு நம்பர் பவர், ஒரு நம்பர் டைரக்ட். இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் டைரெக்டாக வந்ததுன்னா இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் பவரில் வருது. இப்போ இதுக்கு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 0549 அப்படின்றது ஆட்டத்தில் வரப்போகுது. இதில் வர மாதிரி எடுத்தோம்னா 0வுக்கு 4க்கு பவர் 9. இப்போ 5ன்னு பவர் எடுத்தோம்னா டைரெக்டாக 4 0 9 54. அதில் பார்த்தீங்கன்னா 90 45 ஆல் போலில். அப்போ இதுலேருந்து கணக்கு பண்ணோம்னா ஆல் போலில் 0 4 அப்படின்ற நம்பரில் ஒரு நம்பர் ஆல் போலில் வரும். ஆல் போலில் 0 4 ஒரு நம்பரு பவர் பண்ணாக்கா ஜோடி. அப்படி டைரெக்டாக அந்த நம்பரில் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் தான் ஆல் போலில் 0 4 அப்படின்னா அந்த நம்பருக்கு ஒரு நம்பர் பவர் பண்ணால் இந்த கீழே இருக்கிறதுல மஞ்சள் கலர் கட்டத்தில் இருக்கிற 0 9 90 54 45. இதில் அப்படியே இல்லை இப்படி வந்ததுன்னா கீழே இருக்கிற சப்போர்ட்டுக்கு இருக்கிற நம்பரு இந்த நம்பர். இந்த நம்பர் வருதான்னு உங்கள் கெஸ்ஸிங்கில் பாருங்கள். ஆல் போர்டில் 0 4ல் ஒரு நம்பரு. இதுக்கு முன்னாடி எடுத்ததில் ஆல் போர்டில் 7 8ல் ஒரு நம்பரு. ஆல் போர்டில் நம்ம எடுத்துக்கிற நம்பரு 0 4. இன்னும் ஒரு செட்டு வந்து 7 8. இந்த நம்பரை வச்சு பேர் பண்ணிக்க வேண்டியதுதான். 0 7 0 8 47 48. அதை அப்படியே திருப்பிக்க வேண்டியதுதான். 70 80 74 84. இன்றைக்கி இந்த பேரில் வருதான்னு பாருங்கள். இந்த பேரும் கூட நம்ம முன்னாடி காட்டின பேர் சேர்ந்து வருதான்னு பாருங்கள். இது ஏபி ஏசி பிசிக்கும் ஆல் போர்டு நம்பருக்கும் இதை கொடுத்துருக்குறேன். இதுக்கு அடுத்தது இன்னொரு பேர் ஒன்று சொல்கிறேன். இப்போ இது வீக்லி சார்ட்டில் எடுத்துருக்கிறேன். வீக்லி சார்ட்டில் 94 அப்படின்ற நம்பர் உள் நம்பர் வந்திருக்குது. அதே 94 கீழே வந்திருக்கு. இதேமாரி வேறு எங்கே வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு இடத்துல இந்தமாரி நம்பரு மாடலில் வந்திருக்கும். 98 இங்கே 78, இந்த 78 வந்திருக்கும். 78 78 94 94. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 535. நம்மளுக்கு இங்கே ரிசல்ட்டு வரணும், அதைத்தான் எடுக்கிறோம். இந்த 535 எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்துருக்குது. அதே மாதிரி இங்கே எங்கேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கே 55, இந்த இடத்துல 9ன்னு இருக்குது. இங்கே இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே 84 அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு 84 இருக்கும். இதில் என்ன ஒரு சந்தேகம், வீக்லி சார்ட்டு இது, அதுதான் ஒரு விஷயம். டெய்லி சார்ட்டில் இப்படி இருந்ததுன்னா கன்ஃபார்மாக சொல்லலாம், இது வீக்லி சார்ட்டில் வருது. கேமு அந்த இடத்துல ஆடுற மாதிரியே இந்த இடத்துல கேமு ஆடுது. அப்போ இதில் என்னன்னு வரும்னாக்கா 59, 559, அதில் 59 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இந்த 35 30ன்னு மேலே இருக்கும். 3க்கு 3 கீழே இறக்கிட்டு அந்த 0வுக்கு 5 அப்படியே கீழே 35ன்னு வந்திருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த 9க்கு 9 இறக்கிட்டு இந்த 5க்கு 0 வந்திருக்கும் கீழே.
அங்கே 30க்கு 35ன்னு கீழே ரிசல்ட் வந்தது. இங்கே 95க்கு 90 அப்படின்ற ரிசல்ட்டு வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல 5ன்ற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். காரணம் என்னென்னா, இதில் இந்த 8க்கு பவரு மேலே 3ன்னு இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இருக்காது. அதே 8 இங்கே இருக்கும். இந்த 8க்கு பவர் அங்கே இல்லை, ஆனால் 9ன்னு இருக்குது. அதனால் 553ன்ற ரிசல்ட்டோட மேட்ச் பண்ணி தான் இங்கே வரும். ஆனால் இந்த இதில் 559 அப்படின்ற நம்பர் வருது. இந்த நம்பரை நான் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா, முன்னாடி சார்ட்டில் 04 அப்படின்னு ஆல் போர்டு எடுத்திருக்கோம். அதில் ஃபுல் பவர் பார்த்தீங்கன்னா 59. இப்போ 59 95 அப்படின்ற நம்பரு இங்கே மேட்ச் ஆகுது, அங்கேயும் மேட்ச் ஆகுது. ரெண்டு இடத்துல மேட்ச் ஆனதுனால மட்டும் எடுத்தாரில் இன்னமும் இது இன்னொரு இதுலேயும் மேட்ச் ஆகும் 95ன்ற நம்பர். அதனால தான் இதை எடுத்திருக்கேன். அது கால்குலேஷன் மெத்தடில் எடுத்தேன் நான். அதையும் போட்டு காட்டுறேன், நான் பாருங்கள். இந்த 3 ரிசல்ட்டுக்கு தான் கணக்கு பண்ணுறேன். இதில் 496 அப்படின்ற ரிசல்ட் இருக்குது. அந்த 496க்கு கால்குலேஷனை பார்த்தீங்கன்னா 6 பெருக்கல் இதுக்கு ஃபுல் பவர் அப்படியே போட்டுக்கோங்க 9 4 1. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியாக வர நம்பர் 7 6 பார்த்தீங்கன்னா 76 அப்படின்னு இருக்கும். இதில் ஒரு நம்பர் கம்மி பண்ணால் 5, இதில் ஒரு நம்பரு கூட்டினா 8 அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை கழிச்சாலும் வச்சுக்கோங்க. இதில் 76 அப்படின்ற நம்பருக்கு அடுத்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 575 அப்படின்னு வந்திருக்கும். இந்த 7 டைரெக்டாகவும் அந்த 5 இந்த 6க்கு 5 வந்திருக்கும்.
75 பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு ரிசல்ட் விட்டு அதுக்கு அடுத்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 431 பெருக்கல் போட்டு ஃபுல் பவர் போட்டுனா 986. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 9 6 இருக்கும். 9 6 9 6ன்னு இருக்கும்போது அதுக்கு அடுத்த ரிசல்ட்டு 9க்கு அடுத்த நம்பரு 0, 6க்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணால் 5 அப்படின்னு வரும். இந்த 4 நம்பரில் பேர் பண்ணிங்கன்னா நம்பர் கிடைக்கும். அதுக்கு அடுத்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 0 63 இந்த கிராஸில் வந்துடுது. இப்போ இங்கே 0 63க்கு 0 6 பாஸு. இப்போ ரிசல்ட்டு 991 பெருக்கல் போட்டு 446 அப்படின்னு போட்டோம்னா மறுபடியும் 96 தான் வருது இந்த இடத்துல. அப்போ இந்த 96க்கு 9 6, இப்போ ஒரு நம்பர் குறைச்சா 5, இதில் ஒரு நம்பர் கூட்டினா 0. அப்போ இதுலேயும் பிற இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற நம்பரு ஃபஸ்ட்டில் வந்துடுது. ரெண்டாவது இந்த பக்கம் இருக்கிற நம்பரும் வந்துடுது. இப்படி தான் வந்தது. இப்போ மறுபடியும் நம்மளுக்கு வந்து 95 தான் மறுபடியும் மேட்ச் ஆகுது. கால்குலேட்டர்லேயும் 95 மேட்ச் ஆகுது, சார்ட்லேயும் 95 மேட்ச் ஆகிருக்கு, டெய்லி சார்ட்லேயும் 95 மேட்ச் ஆகிருக்கு. எல்லா பக்கமும் 95 59 மேட்ச் ஆகுது. அதனால் ஆல் போர்டில் 95 59 அப்படின்ற நம்பரை ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ப்ளே ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கடுத்து இந்த 95 அப்படின்ற நம்பரு ஒன்று நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இந்த 95க்கு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ஒரு நம்பரை நாம் செலக்ட் பண்ணோம். இப்போ மந்த்லி சார்ட்டு, இந்த மந்த்லி சார்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 53 இந்த கட்டத்தில் 035. அப்படியே 2 நாள் கழித்து கீழே வந்தீங்கன்னா இந்த 65 இங்கே 765 அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கடுத்து 2 நாள் கீழே வந்தீங்கன்னா 45 245. அதுக்கடுத்து 2 நாள் கீழே வந்தீங்கன்னா 39. ஸோ 1ஆந்தேதி 39 வரணும். இப்போ இங்கே ஒரு 39 அப்படின்னு வரணும். இதில் இப்படி பார்த்தீங்கன்னாலும் கிடைக்கும். என்ன கிடைக்குன்னா 517க்கு 675, 245க்கு 745க்கு 245. இப்போ இங்கே இருக்கிற 854 இங்கே வரணும்.
இப்போ நல்லா பார்த்துக்குங்க. 854 517க்கு நடுவில் இருக்கிற பி போர்டுக்கு 1க்கு 6 வச்சு 675ன்னு பாக்ஸில் வந்திருக்கு. 745க்கு ஏ போர்டில் இருக்கிற 7க்கு பவர் 2 வச்சு 245ன்னு வந்திருக்கு. அப்போ இங்கே பி போர்டுக்கு வந்துடுத்து, ஏ போர்டு வந்துடுது. அப்போ சி போர்டு பவர் பண்ணணும். கணக்குப்படி சி போர்டில் பவர் பண்ணால் 9 வரணும். 854 அப்படின்னு இருக்குது. இந்த 854க்கு சி போர்டை பவர் பண்ணியிருந்தா 95ன்னு இங்கேயும் வரும். இந்த 95 இந்த 93 கூட்டினீங்கன்னா 953ன்னு வரும். 958க்கும் வரும். இப்போ இன்றைக்கி கெஸ்ஸிங் படி இந்த இடத்துல இருந்தும் உங்களுக்கு அந்த 95 இங்கேயும் மேட்ச் ஆகிருக்கு. இது அப்படியே ஒரு நம்பரு 953, 958 பாக்ஸ். ஆல் போர்டில் 953, 958 அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மேட்ச் ஆகிருக்கு. இந்த நம்பரை பார்த்துக்குங்க. இப்போ நாம் ஃபஸ்ட்டு ஆல் போர்டு எடுத்துட்டோம். ரெண்டாவது ஏபிபிசிஎஸ்சி உங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்போ திருடி நம்பருக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் தான் கொடுக்குறேன். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மெயின் நம்பர் 953 ஒரு நம்பரு, ரெண்டாவது நம்பர் 958 அப்படின்றது நம்பர் வச்சுக்கலாம். இந்த நம்பர் அதுக்கு அடுத்தாப்புல நம்பர் பார்த்தீங்கன்னா 073 அப்படின்ற ஒரு நம்பரும், அதுக்கு அடுத்தது 96 இந்த நம்பர். இதில் மெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஒன்று, இது ஒரு நம்பர். இதில் உங்கள் கெஸ்ஸிங்கில் எது செட் ஆகுதுன்னு பார்த்து எடுத்து ஆடுங்க. நான் இன்றைக்கி 1ஆம் தேதி போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி கெஸ்ஸிங் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கட்டிருக்கேன். இன்னும் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு அதிக மேலே இருக்குது, அதையும் செஞ்சுட்டா சரியான நம்பரை கொடுக்கலாம். இப்போதைக்கு கெஸ்ஸிங்கில் வந்ததை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை மேட்ச் பண்ணிங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thanks. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் SSSKL channel. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். All friends.